அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் பிறை மூன்று பகலில் ஓதிக்கொள்ள வேண்டிய துஆவையும் திக்ரையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துஆவையும் திக்ரையும் நம்ம இன்றைய தினம் ஓதிக்கொள்றதுக்கு வருடம் முழுவதும் அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பும் நமக்கு அனைத்து விஷயங்களிலும் நிறைவும் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நம்ம எல்லோருமே ஒரு முறை ஓதனா இத்தனை சிறப்பும் நமக்கு கிடைக்குது. இப்போது அந்த துஆ என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத் துகா வல் அஃபாஃப வல் கினா. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே நிச்சயமாக நான் உன்னிடம் வழிகாட்டுதலையும் இறையச்சத்தையும் கற்பையும் தன் நிறைவையும் கேட்கிறேன். இந்த துஆவை நம்ம ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தாலா எல்லா காரியத்திலையும் நமக்கு நிறைவை நமக்கு உறுதியாக தர்றான், இறையச்சத்தையும் கொடுக்குறான். அடுத்தது ரமலான் பிறை மூன்றில் நம்ம ஓதக்கூடிய ஒரு துஆ என்ன, ஒரு ரப்பனா துஆ என்ன அப்படின்னா, ரப்பனா வஜல்னா முஸ்லிமீன லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக வரினா மனாசிக்கனா வத்துபு அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவனே, எங்களை உனக்கு வழிபடுகின்ற முஸ்லிமானவர்களாக நீ ஆக்கி விடுவாயாக. எங்கள் சந்ததியிலிருந்து உனக்கு வழிபடுகின்ற ஒரு உம்மத்தை, சமுதாயத்தை ஆக்கிடுவாயாக. இன்னும் எங்களுக்கு எங்களின் வணக்க வழிபாடுகளை, செயல்முறைகளை அறிவித்து தருவாயாக. எங்களின் தௌபா மன்னிப்பை ஏற்று எங்களை மன்னித்தருள்வாயாக. நிச்சயமாக நீ மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன், மிக்க கிருபையாளன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரப்பனா துஆவை நம்ம ஓதுறதின் காரணமாக நமக்கு அல்லாஹ் தாலா மன்னிப்பை கொடுக்குறான். வருடம் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஏன்னா அல்லாஹ் மிக்க மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் பிறை மூன்றில் இந்த துஆவை நீங்கள் ஓதிக்கோங்க. இது ரொம்ப சின்ன துஆ, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது ரெண்டுமே ஒன்று ஹதீஸில் சொல்லப்பட்ட ரசூல்லா நமக்கு கற்றுத்தந்த ஒரு துஆ, மற்றொன்று அல்லாஹ் தனது திருக்குரானில் நபிமார்களுக்கு சொன்ன, அவங்க ஓதிய உடனே பதில் கிடைத்த, அவங்க ஓதிய உடனே மன்னிப்பு கிடைத்த, அவங்களுக்கு நேர்வழி காட்டிய துஆக்களை தான் நம்ம போட்டுட்ருக்கோம். இன்றைய தினம் இந்த இரண்டு துஆவையும் நீங்கள் ஓதிக்கொள்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. இதை சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்க வேணாம். கண்டிப்பாக இதனுடைய நன்மை நமக்கு இந்த வருஷம் முழுக்க அல்லாஹ் தருவான். ஏன்னா ஒரு அமலை நம்ம உறுதியான ஈமானோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் ஒரு நாளாவது நமக்கு கிடைக்காமல் போகாது. நம்ம செய்யக்கூடிய அமல் நமக்கு வீணாக போகவே போகாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த இரண்டு துஆக்களையும் பார்த்து நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பான், இன்னும் நமக்கு அனைத்து காரியங்களிலுமே நிறைவை ஏற்படுத்துவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.